ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எங்கள் வீட்டு காளையை கேட்டிங்களா? இவர் தான் அவர். பார்க்குறது பார்த்தீங்களா? அவருக்கு தடவி கொடுக்கணுமாங்க. பாருங்கள், கழுத்தை வச்சுட்டு பார்த்து படுத்து கிடக்குறான். அகில் மறுபடியும் பாருங்கள், அதே மாதிரி பண்ணுவான். கழுத்தை கீழே வச்சுருப்பான். கீழே வச்சுட்டு க தடவி கொடுக்க சொல்லுவான். இது வந்து நாலாவது பானைன்னு நினைக்கிறேங்க. எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. கோவம் வந்தால் உடச்சி போடுறானுங்க. தண்ணி வைக்கிறதுக்கே முடியலை. அப்புறம் எங்கள் வீட்டு பசுமாடை பாருங்க, அம்மா வீட்டு பசுமாடு. இவங்களுக்கும் அப்படி தடவி கொடுக்கணும்.
எங்கள் வீட்டுக்கு வீட்டை பார்த்துருக்கீங்களா? வீடு இல்லை, வீட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள் எப்படி பச்சை பச்சேன்னு அழகாக இருக்குது. மழை பெஞ்சால் நல்லாயிருக்குங்க பச்சை பச்சேன்னு, இல்லைன்னா காஞ்சு போய் தான் கிடக்கும். இங்கிட்டு வெறும் தோட்டந்தாங்க. அரும்பு, ஜாதி அரும்பு இருக்குல்ல, அந்த தோட்டம்தான். அழகாக இருக்கும் பார்க்க. காலைல பார்த்தீங்கன்னா திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும். கொல்லைக்கு கொல்லை, செடிக்கு செடி, கல கல கலன்னு சத்தம் போட்டுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு சூப்பராக இருக்கும். இது அம்மா வீட்டு தோட்டங்க. சாதி அரும்பு காய்ங்க, ஆனால் பூ எடுத்துட்டோம் காலையில். எப்படின்னு காட்ட வந்தேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து உளுந்தஞ்செடிங்க, உளுந்தஞ்செடி. மழை பெஞ்சாதாங்க இங்கிட்டு.